அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு. 100% மிதுன ராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் 2025 ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு டிசம்பர் 31ஆம் தேதி வரை எந்தெந்த மாற்றங்கள் அதிரடியாக ஏற்பட போகின்றன, எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் மிகவும் வலுவாக இந்த 2025ஆம் ஆண்டில் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளிலும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் இந்த வருடத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஜென்ம குருவின் ஆதிக்கம் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியின் காரணமாக உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் மற்றும் பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் பல்வேறு வகையான சிக்கல்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது 6 கிரகநிலைகள் ஒரே இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆண்டில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் மிக வலுவாக 6 கிரகநிலைகள் மார்ச் 29ஆம் தேதி சஞ்சரிக்க போகின்றன. அப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான சூழலை நிச்சயமாக 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த 2025ஆம் ஆண்டில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை ஆராய்ந்து பார்த்தால் இந்த வருடத்தின் துவக்கத்தில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் முழு சுபகிரகமான குரு வக்ரகதியில் வீற்றிருக்கிறார். பிப்ரவரியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் வலம் வரக்கூடிய குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி முதல் ஜென்மத்தில் அமர்கிறாருங்க. ஆனால் 10, 8, 6 ஆகிய இடங்களில் குரு பகவானின் சுப பார்வை முற்பகுதியில் கிடைத்தாலும் அதற்கு பிறகு மிக வலுவாக 5, 7, 9 ஆகிய இடங்களிலும் அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. அந்த வேளையில் மிக வலுவாக குருவின் சுப பார்வை அபரிவிதமாக 6, 8, 10 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படி குருவின் சுப பார்வை இந்த வருடத்தின் துவக்கத்தில் பல்வேறு இடங்களையும், மத்திய ஸ்தானத்தில் பல இடங்களையும், இறுதியில் பல்வேறு இடங்களையும் வலுப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது மிக வலுவாக 18/11க்கு பிறகு வக்ரகதியில் திரும்புகிறார். மீண்டும் வக்ர இயக்கத்தில் மிதுன ராசிக்குள் டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி குருவினுடைய நிலையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த 2025 கனவுகள் நினைவாகக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை செம்மையாக செய்து முடிக்க முடியுங்க. ஏனென்றால் ஜென்ம குருவின் ஆதிக்கம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாத ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவானின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மனக்கசப்பு, குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபம் முற்றிலுமாக விலகும். புதிய சிந்தனையில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக உண்டு. தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வகையில் குருவினுடைய சஞ்சார அமைப்பு இந்த 2025 முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அமைய போகிறது. குரு வக்ரம் பெற்று சஞ்சரித்தாலும் கூட பல்வேறு வகையான விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது பல காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்து கொடுக்கிறாருங்க குரு பகவான். மேலும் இந்த வேளையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமானவரான சனி 9ஆம் இடத்திலும் கர்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகிறார். பிறகு வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சனி பகவான் 9இல் சஞ்சரித்தாலும் 10இல் சஞ்சரித்தாலும் நிறைவான நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சனியினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான உச்சபட்ச நன்மையையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும். திட்டமிட்டபடி பல்வேறு வகையான காரியங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில் துவங்குதல், நிரந்தர வருவாயை உருவாக்குதல் என பல காரியங்கள் மிக சிறப்பாக எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்க போகிறது. அந்த ஏதோ ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான அற்புதமான வாய்ப்பை நிச்சயமாக சனி அள்ளி கொடுக்கிறாருங்க. இது தெய்வம் எடுத்த முடிவாகவும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதைவிட மிக வலுவாக ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் ராகு மிக வலுவாக தற்போது கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ஆனால் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். அதே போன்று கேது சுகஸ்தானத்தில் இருந்து சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் நுழைகின்றன. ராகு கேதுவினுடைய மாற்றம் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்தவையாக மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக ஏற்படுத்துகின்றன. எனவே தொழில் வளம் சிறப்பாக அமையும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதம் இல்லாமல் முன்னேற்றத்தை நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் எளிதில் உங்களை வந்து சேருங்க. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளும் தகர்த்தெறிவதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. சகோதர சகோதரிகள் வழியிலும் உடன் பிறந்தவர்கள் வழியிலும் ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு வகையான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் பல காரியங்களை திருப்திகரமாக செய்து முடிக்கலாம். பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் நீச்சமும் வக்ரமும் பெற்று தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பின்னர் வக்ர நிவர்த்தியும் நீச்சமும் பெற்று வலுவாக தைரியஸ்தானத்திற்குள் நுழைவாருங்க. நீச்ச நிவர்த்தியும் வக்ரமும் பெறக்கூடிய தருணம் இந்த வருடத்தில் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் சனி, ராகு, கேது, குரு என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் திட்டமிட்ட பணிகளில் தொய்வு இல்லாமல் வெற்றியை வந்து சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மற்ற 4 கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய 4 கிரகநிலைகளுமே 12 இடங்களிலும் வலம் வரப்போகின்றன. உச்சமும் ஆட்சி பலமும் பெறும்போது கூடுதல் நன்மைகள் நிறைவாக கிடைக்கும். அஷ்டமத்திலும் ஜென்மத்திலும் அமரும் போது சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. பெரும்பாலும் எந்த காரியத்தை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 4 கிரக நிலைகளுமே நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. பல்வேறு வகையான நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல சாத்தியக்கூறுகள் நிறைவாக அமையுங்க. உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த 2025ஆம் ஆண்டை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் மே மாதத்தின் துவக்கத்தில் நிச்சயமாக ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் முற்றிலும் விலகி நிறைவான நன்மையும் முன்னேற்றமும் பல மடங்கு உங்களுக்கு நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.